ஒரு கார் நம்பர் பிளேட்டுக்கு 1.17 கோடி ரூபாய் ஏலமா? இது பெருமையா அல்லது மோசடியா? டிசம்பர் 3, 2025 அன்று வெளியான அதிர்ச்சி தகவல். ஹரியானாவைச் சேர்ந்த Sudhir Kumar HR88B8888 என்ற நம்பருக்காக 1.17 கோடி ரூபாய் ஏலம் கேட்டிருந்தார். ஆனால் அவர் பணத்தை செலுத்த தவறிவிட்டார். தன்னோட குடும்பத்தினர் இவ்வளவு பெரிய தொகையை செலவழிக்க வேண்டாம் என்று தடுத்ததாக அவர் கூறுகிறார். ஆனால் அரசு இதை சாதாரணமாக விடவில்லை. போக்குவரத்து அமைச்சர் Anil Vij Sudhir குமாரின் சொத்து மற்றும் வருமானம் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளார். இதே இந்த செய்தியின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான அறிக்கைக்கு தொடர்ந்து பார்க்கவும். HR88B8888 number plate விவகாரம் இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. இந்த நம்பரில் உள்ள பி பார்ப்பதற்கு 8 போல இருப்பதால் இது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஹிசாரைச் சேர்ந்த Sudhir Kumar இதற்கு 1.17 கோடி ரூபாய் ஏலம் கேட்டார். ஆனால் டிசம்பர் 1 கெடுமுடிந்தும் அவரால் பணத்தை செலுத்த முடியவில்லை. முதலில் தொழில்நுட்ப கோளாறு என்று கூறிய அவர் பின்னர் குடும்பத்தினரின் எதிர்ப்பே காரணம் என்று ஒப்புக்கொண்டார். இதனால் கட்டிய முன் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது மட்டுமல்ல, அமைச்சர் Anil Vij இதை பொறுப்பற்ற செயல் என்று கண்டித்துள்ளார். வருமான வரித் தொகை மூலம் சுதிர்குமாரன் நிதி நிலைமையை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். விளம்பரத்திற்காக இப்படி போலி ஏலம் கேட்பதை தடுக்கவே இந்த நடவடிக்கை. இந்த நம்பர் மீண்டும் ஏலமிடப்படும்.